அன்று நான் எட்டாவது சோமவார விரதத்துக்காக கோவிலுக்கு வந்திருந்தேன். நான் வழக்கமாக வரும் அந்த கோவிலுக்கு அருகில் இருந்த ஒரு வேதப்பள்ளிதான் அது. நான் உள்ளே நுழையும்போது என் கண்ணில் ஒரு ஆள் பட்டார். கருத்த மேனியுடன், கட்டுமஸ்தான உடலுடன், பட்டு வேஷ்டியும் அதற்கு மேல் அங்கவஸ்திரமும் அணிந்து அவர் அமர்ந்திருந்தார். சுமார் முப்பது வயது இருக்கும். அவரது கூர்மையான பார்வை ஏதோ ஒன்றை தேடியது போல் இருந்தது. அவரது முகத்தை பார்த்ததும் என் உள்ளுக்குள் ஒருவித படபடப்பு ஏற்பட்டது. நான் வேகமாக சென்று சாமியை தரிசித்துவிட்டு திரும்பிய போது அவர் என்னை அழைத்தார். அம்மா, சற்று இங்கே வாருங்கள் என்றார். நான் தயக்கத்துடன் அவரிடம் சென்றேன். என்ன சுவாமி என்று கேட்டேன். நான் தான் இந்த கோவிலின் அர்ச்சகர். என் பெயர் தவயோகி. நீ ஒரு பிரம்மச்சாரி. கோவிலில் இப்படி தளர்ந்த ஆடையுடன் வராதே, அது சரியில்லை என்றார். அவர் கூறியதைக் கேட்டு எனக்கு சிரிப்பு வந்தது. சரி சுவாமி, நீங்கள் சொல்வதெல்லாம் சரியாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்னை பார்க்கும்போது உங்கள் கண்கள் என் முழு உடலையும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றனவே. ஒரு பிரம்மச்சாரி இப்படி பார்ப்பது உங்களுக்கு சரியா என்று கேட்டேன். என் கேள்வி அவருக்கு சற்று அதிர்ச்சியை அளித்தது. அவர் என்னை பார்த்து சற்று கோபமாக, இளமதி, நீ இப்படி பேசுவது தப்பு. உன் வார்த்தைகள் அநாகரிகமாக இருக்கிறது என்றார். இல்லை சுவாமி, தப்பு என்று நீங்கள் எதை கருதுகிறீர்கள்? நீங்கள் என் உடலை பார்த்தீர்கள். நான் உங்கள் கண்களை பார்த்தேன். அவ்வளவுதான். இதில் அநாகரிகம் என்ன இருக்கிறது என்று தைரியமாக கேட்டேன். தவயோகி ஒரு கணம் அதிர்ச்சியில் உறைந்தார். சிறிது நேரம் அமைதிக்கு பின் அவர் சிரித்து கொண்டே, சரி, இந்த ரூமுக்குள் வா, சற்று பேசிக்கொண்டு இருக்கலாம். நாம் இங்கே அமர்ந்தால் வெளியே நிற்பவர்களுக்கு தவறான அபிப்பிராயம் ஏற்படும் என்று என்னை அழைத்தார். அவர் சிரித்தது எனக்கு புதியதோர் உத்வேகத்தை தந்தது. சுவாமி, நீங்கள் பக்கா பிரம்மச்சாரி அல்ல, நீங்கள் ஒரு கள்ள பிரம்மச்சாரி என்று தெரிகிறது என்று கேலியாக சொன்னேன். தவயோகி மீண்டும் அதிர்ச்சி கலந்த புன்னகையுடன் கேட்டார், உன் பெயர் என்ன? என் பெயர் இளமதி. எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் படிக்கிறேன். நான் கோவிலில் இருந்து வெளியே வரும்போது மாலை நான்கு மணி ஆகியிருந்தது. கோவில் வாசலில் இருந்த தோட்டத்தில் தவயோகி சாய்வு நாற்காலியில் அமர்ந்திருப்பதை கண்டேன். என்ன சுவாமி, இங்கே தனியாக அமர்ந்திருக்கிறீர்களே என்று கேட்டேன். திடீரென என் கையை பிடித்து கொண்ட அவர், இளமதி, எவ்வளவு நேரம் காத்திருக்கிறேன் தெரியுமா? நீ இன்று வருவாய் என்று எனக்கு தெரியும். இன்று நீ மறுக்க மாட்டாய் என்று நம்புகிறேன். உன்னை நினைத்து நினைத்தே நான் உருகி போய் கொண்டிருக்கிறேன் என்றார். அவர் இப்படி நேரடியாக பேசியது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. இதற்கு முன் என் காதலர்கள் கூட எனக்காக இவ்வளவு தூரம் காத்திருந்ததில்லை. என் நினைவிலேயே மூழ்கியிருந்ததில்லை. ஆனால் இன்று இந்த தவயோகி என் மீது ஆழமான ஈடுபாடு கொண்டிருக்கிறார். அவரது இந்த உணர்வால் நான் நெகிழ்ந்து போனேன். நான் அவரை பார்த்து புன்னகைத்தேன். அந்த புன்னகை போதுமென நினைத்த தவயோகி என் கையை பிடித்து கொண்டு அவர் அறைக்குள் அழைத்து சென்றார். அறை கதவை பூட்டிவிட்டு, இது என் அறை, என்னை அன்றி வேறு யாரும் உள்ளே வரமாட்டார்கள் என்று சொல்லி கதவுக்கு பின்னால் இருக்கும் தாழ்பாலை காண்பித்தார். பிறகு அந்த கதவை பலமாக அடைத்துவிட்டு என்னை கட்டி அணைத்து கொண்டார். அடுத்த சில நிமிடங்களில் நாங்கள் இருவரும் ஆடை குறைந்து கிடந்தோம்.
தவயோகியின் கைகள் என் உடல் முழுவதும் ஓடின. அவற்றின் மிருதுவான ஸ்பரிசம் ஏதோ ஒரு சின்ன குழந்தை என் உடலைத் தொடுவது போல் இருந்தது. என் தேகத்தின் ஒவ்வொரு அங்குலமும் சிலிர்த்தது. உள்ளுக்குள் மின்சாரம் பாய்வது போன்ற உணர்வு. என் உடல் சூடானது. அவர் கொடுத்த சுகத்தில் நான் மெய்மறந்தேன். இருவரும் ஒருவரோடு ஒருவர் பின்னிக் கிடந்தோம். அவர் என்னுள் ஆழமாக இறங்கிய போது என் உடலில் ஒருவித வலி கலந்த இன்பம் பரவியது. அவரது இதழ்கள் என் இன்பத்தின் ஊற்றைத் தேடி அலைந்தன. நான் அவரை இறுக்கமாக பிடித்துக் கொண்டேன். சிறிது நேரத்தில் நான் என் கட்டுப்பாட்டை இழந்தேன். என் இதழ்களில் இருந்து பலத்த ஒலி எழுந்தது. தவயோகியின் முகம் சோர்வடைந்தது. அவர் என்னை பார்த்து, என்னால் முடியவில்லை இளமதி, நான் மிகவும் சோர்ந்து விட்டேன் என்றார். அவர் களைத்துப் போனதைக் கண்டதும் எனக்கு அவர் மீது இரக்கம் வந்தது. சுவாமி, இப்போது நிதானமாக கவனத்துடன் செய்யுங்கள். அவசரம் வேண்டாம். நான் எங்கும் போகப் போவதில்லை. நிதானமாக செய்யுங்கள் என்று சொல்லி அவரை தட்டிக் கொடுத்தேன். அந்த வார்த்தைகள் அவருக்கு புதிய பலத்தை கொடுத்தது. அவர் முழு வீரியத்துடன் மீண்டும் என்னுள் இறங்கினார். இம்முறை அவர் அதிக வேகம் எடுத்தார். சுவாமி என்று என் கட்டுப்பாட்டை இழந்து கத்தினேன். என் கண்களில் நீர் தாரையாக வழிந்தது. அந்த இன்பம் உச்சத்துக்கு சென்றபோது தவயோகி என்னை இறுக்கி கட்டிக்கொண்டார். சிறிது நேரம் கழித்து தவயோகி என் மீது சாய்ந்தார். இருவரும் களைத்திருந்தோம். அவருடைய வியர்வையும் எனது திரவங்களும் கலந்திருந்தன. அவர் மெதுவாக என் கன்னத்தில் முத்தமிட்டு, இளமதி, நீ என் வாழ்க்கையையே மாற்றிவிட்டாய் என்றார். நான் அதற்கு சிரிப்பால் மட்டுமே பதிலளித்தேன். நான் பாத்ரூமுக்குள் சென்று சூடான நீரில் குளித்தேன். உடல் முழுவதும் வலி இருந்தாலும் மனதுக்குள் ஒருவித புத்துணர்ச்சி ஏற்பட்டது. என்னுள் ஒரு புதிய உற்சாகம் பிறந்தது போல் உணர்ந்தேன். அது ஒரு அபூர்வமான அனுபவம். நான் சீக்கிரமே என் வேலைகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு வந்துவிட்டேன். ஆனாலும் நாள் முழுவதும் என்னால் தவயோகியை மறக்க முடியவில்லை. அவர் நினைவாகவே இருந்தேன். அன்று மாலை மீண்டும் நான் கோவிலுக்கு சென்றேன். அங்கே தவயோகி எனக்காக ஆவலுடன் காத்திருந்தார். நான் அவரை பார்த்து சிரித்து அவரிடம் ஓடினேன். அவர் அன்று என்னை மீண்டும் தன் அறைக்குள் அழைத்து சென்று அன்று முழுவதும் என்னோடு இருந்தார். எங்கள் உறவு நீடித்தது. நாட்கள் செல்ல செல்ல நான் மாலை வேளைகளில் தினமும் தவயோகியுடன் நாட்களை கழித்தேன். தவயோகியுடன் நான் கழித்த நாட்கள் என் வாழ்க்கையில் மிக இனிமையான காலமாக இருந்தது. மாலை நேரத்தில் கோவில் செல்வது, இரவு மணி அடிக்கும் வரை அவருடன் நெருக்கமாக இருப்பது, பிறகு வீட்டுக்கு சென்று சமைத்து சாப்பிட்டு படுப்பது என வாழ்க்கை ஒரு வட்டத்திற்குள் அழகாக சுழன்றது. நாங்கள் இருவரும் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இந்த தனிப்பட்ட உறவை தொடர்ந்தோம். தவயோகியின் நினைவுகள் எப்போதும் என் மனதை ஆட்கொண்டிருந்தன. சில சமயம் அவர் இல்லாத நேரத்தில் கூட அவர் ஏற்படுத்திய இன்பத்தின் தாக்கத்தை நான் என் உடல் முழுவதும் உணர்வேன். என் பொறியியல் படிப்பும் கோவில் சந்திப்புகளும் மாறி மாறி என் வாழ்க்கையின் மையமாக இருந்தன. ஒருநாள் வழக்கம்போல் மாலை நேரத்தில் நான் கோவில் வாசலுக்கு வந்தேன். அங்கே தவயோகியை காணவில்லை. எனக்கு பதற்றமாக இருந்தது. உள்ளே சென்று தேடினேன். விசாரிக்கையில் அங்கிருந்தவர்கள் சொன்ன தகவல் எனக்கு பேரிடியாக இருந்தது. தவயோகி சுவாமிக்கு கோவில் நிர்வாகம் இடமாற்றம் கொடுத்துவிட்டது. அவர் வேறு ஒரு கோவிலுக்கு சென்று விட்டார். அவர் இருந்த இடத்தில் இப்போது வேறு ஒரு புதிய அர்ச்சகர் வந்திருக்கிறார். இந்த செய்தி என் உலகையே புரட்டி போட்டது. தவயோகியை தொலைத்துவிட்டேன் என்ற வலி என் நெஞ்சில் ஒரு பெரும் பாரமாக அழுத்தியது.
நான் உடனடியாக அந்த புதிய அர்ச்சகரை பார்க்கவில்லை. தவயோகி எனக்கு ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்று என் மனது அலைபாய்ந்தது. அவர் என்னை விட்டு விலகிப் போகும்போது கூட என்னிடம் தகவல் தெரிவிக்காதது எனக்கு மிகுந்த வேதனையை அளித்தது. தவயோகியோடு தொடர்பு கொள்ள எந்த வழியும் எனக்கு தெரியவில்லை. அவர் தனது தனிப்பட்ட விஷயங்களை என்னிடம் அதிகம் பகிர்ந்து கொண்டது இல்லை. ஒரு மாதம் மட்டுமே நீடித்த எங்கள் உறவுக்கு முடிவு கட்டப்பட்டது எனக்குள் பெரும் வெறுமையை பரப்பியது. சில நாட்கள் கோவில் பக்கமே செல்லாமல் வீட்டில் சோகத்துடனே இருந்தேன். என் பொறியியல் படிப்பு கவனமும் சிதறியது. அந்த சோகத்தின் உச்சத்தில் ஒரு நாள் இரவு நான் தவயோகியின் நினைவுகளிலேயே மூழ்கிவிட்டேன். என் கைகளால் என்னை நானே தேற்றிக் கொண்டேன். அதன் ஒவ்வொரு அசைவிலும் தவயோகியின் நினைவு மட்டுமே இருந்தது. தவயோகி சென்ற பிறகு இளமதிக்கு கோவில் செல்ல பிடிக்கவில்லை. சில நாட்கள் தனிமையில் உழன்றாள். ஆனால் அவளுக்கு அந்த அர்ச்சகருடன் ஏற்பட்ட நெருக்கம் அவள் உடலையும் மனதையும் புதியதோர் அடிமைத்தனத்துக்கு கொண்டு சென்றிருந்தது. மீண்டும் அந்த சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற தாகம் அவளை துரத்தியது. ஒரு வாரம் கழித்து மனதை திடப்படுத்திக் கொண்டு இளமதி மீண்டும் அந்த கோவிலுக்கு சென்றாள். அவள் வந்ததும் புதிய அர்ச்சகர் சன்னதிக்கு அருகில் நின்றிருந்தார். அவரது பெயர் ருத்ரன். அவருக்கு சுமார் நாற்பது வயது இருக்கும். தவயோகியைப் போல் கட்டான உடலும் கவர்ச்சியான தோற்றமும் இல்லை. சற்று குண்டாக பருமனான தேகத்துடன் அமைதியான முகத்துடன் காணப்பட்டார். இளமதி தயக்கத்துடன் சன்னதியில் நின்று சாமியை தரிசித்தாள். அப்போது ருத்ரன் இளமதியின் அருகே வந்து, அம்மா, நீங்கள் இங்கு வழக்கமாக வருவீர்களா? உங்கள் முகம் பழக்கமாக இருக்கிறதே என்று மெல்லிய குரலில் கேட்டார். ஆமாம் சுவாமி, இங்குதான் நான் வழக்கமாக வருவது என்றாள் இளமதி. ருத்ரன் தொடர்ந்து, இங்கு முன்னரிருந்த தவயோகி சுவாமி உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். திடீரென்று தவயோகியின் பெயரை கேட்டதும் இளமதிக்கு தொண்டை அடைத்தது. ஆ ஆமாம் சுவாமி, அவரை எனக்கு தெரியும் என்றாள். ஓ, அவர் திடீரென இடமாற்றம் ஆகி சென்று விட்டார். நான் இப்போது பொறுப்பு ஏற்றுள்ளேன். என் பெயர் ருத்ரன். நீங்கள் தினமும் கோவில் வந்து தரிசனம் செய்யுங்கள் என்று சிரித்தவாறே சொன்னார். அவர் சிரித்தபோது அவரது கள்ளமற்ற முகம் இளமதியின் மனதிற்கு சற்று ஆறுதல் அளித்தது. அன்று மாலை இளமதி வீட்டுக்கு சென்றாள். ருத்ரனுடன் பேசும்போது அவளுக்குள் எந்தவித பரவசமும் ஏற்படவில்லை. அவளது மனமும் உடலும் தவயோகியை மட்டுமே தேடி அலைந்தன. அவர் எங்கே இருப்பார்? எப்படி தொடர்பு கொள்வது என்ற கேள்வி அவளை துளைத்தது. இளமதி அடுத்த சில நாட்கள் தன்னால் முடிந்தவரை தவயோகியை தேட ஆரம்பித்தாள். வேறு கோவில்களில் விசாரித்தாள். தெரிந்த கோவில் நிர்வாக நண்பர்கள் யாரேனும் தவயோகியை பற்றி தகவல் கொடுப்பார்களா என்று பார்த்தாள். ஆனால் அர்ச்சகர்களின் இடமாற்றம் என்பது ரகசியமாக வைக்கப்படுவதால் தவயோகி எந்த கோவிலுக்கு சென்றிருக்கிறார் என்ற தகவல் அவளுக்கு கிடைக்கவில்லை. அவளது தாகம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. தவயோகியை தேடி களைத்து போன இளமதி ஒரு நாள் மீண்டும் அதே கோவிலுக்கு சென்றாள். அன்றைய தினம் சோமவாரம் இல்லை. ஆனால் அவள் மனது ஒருவித ஆழமான சோர்வில் இருந்தது. கோவிலில் வேறு யாரும் இல்லை. ருத்ரன் மட்டும் சன்னதியில் விளக்கேற்றிக் கொண்டிருந்தார். ருத்ரன் இளமதியை பார்த்ததும், இளமதி, இப்போது ஏன் சோகமாக இருக்கிறீர்கள்? உங்கள் முகத்தில் ஏதோ ஒரு பெரிய கவலை தெரிகிறது என்று கனிவாக கேட்டார். அவளால் தன் சோகத்தை அடக்க முடியவில்லை. தவயோகி பிரிந்து சென்றதால் ஏற்பட்ட ஏக்கம் அவள் கண்களில் நீர் வரவழைத்தது. இல்லை சுவாமி, ஏதோ மனது சரியில்லை என்றாள். அவர் சிரித்தவாறே, சரி வாருங்கள், சற்று நேரம் உட்கார்ந்து பேசலாம். பேசினால் மனது லேசாகும் என்று சொல்லி தன்னுடைய அறைக்கு அழைத்தார். இளமதி தயங்கினாள். தவயோகியின் நினைவு அவளை தடுத்தது. ஆனால் அவளுக்கு தற்போது தேவைப்பட்டது ஒரு உணர்ச்சி வடிகால். தவயோகி இல்லாத இந்த நேரத்தில் யாராவது ஒரு ஆறுதல் தரக்கூடாதா என்ற ஏக்கம் அவள் மனதில் இருந்தது. தயங்கியவாறே ருத்ரனின் அறைக்குள் நுழைந்தாள். ருத்ரன் இளமதியின் மனநிலையை புரிந்து கொண்டு அவளுக்கு ஆறுதல் சொல்வது போல் மெதுவாக அவளின் கையை பற்றினார். அந்த தொடுதலில் இளமதிக்கு எந்தவித உணர்ச்சியும் இல்லை. ஆனால் தவயோகியின் பிரிவால் ஏற்பட்ட வெறுமையை நிரப்ப வேறு வழியின்றி அவளும் ருத்ரனின் அணைப்பில் சரணடைந்தாள். தவயோகியின் நினைவுகளை சுமந்து கொண்டு இளமதி வேறு வழியின்றி ருத்ரனின் அறைக்குள் நுழைந்தாள். ருத்ரன் தவயோகியைப் போல் கட்டழகன் இல்லை என்றாலும் அவரது கனிவான பேச்சும் அவளை தொட்டு ஆறுதல் அளிக்கும் விதமும் இளமதியின் உள்ளத்து வெறுமையை சிறிது நிரப்பியது. தவயோகியுடன் இருந்தபோது ஏற்பட்ட மின்னதிர்ச்சி போன்ற தீவிரமான காமம் ருத்ரனுடன் ஏற்படவில்லை என்றாலும் ருத்ரன் மிகவும் மென்மையாக நிதானமாக செயல்பட்டார். தவயோகியின் அவசரமும் வேகமும் இல்லாமல் ருத்ரன் அவளுக்கு புதியதோர் இன்பத்தை கொடுத்தார். இளமதி, நீ மிகவும் களைப்பாகவும் சோகமாகவும் இருக்கிறாய். இந்த உலகம் கவலைகளால் ஆனது. நாம் அவற்றை மறந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று கூறி ருத்ரன் அவளை அணைத்து கொண்டார். அந்த இரவில் தவயோகியால் உண்டான துயரத்தை மறக்க முயன்ற இளமதி ருத்ரனின் அரவணைப்பில் ஆறுதலை கண்டாள். ருத்ரனின் மெதுவான அணுகுமுறை தவயோகியின் ஆதிக்கம் நிறைந்த பாணியில் இருந்து முற்றிலும் மாறுபட்டிருந்தது. இளமதிக்கு இது உணர்வுபூர்வமான ஒரு வடிகாலாக அமைந்தது. நாட்கள் சென்றன. இளமதி மீண்டும் தன் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினாள். தவயோகியை தேடுவதை நிறுத்திக் கொண்டாள். அவள் வாரத்தில் இரண்டு மூன்று நாட்கள் கோவிலுக்கு சென்று ருத்ரனை சந்தித்து வருவாள். ருத்ரனுடனான உறவு அவளுக்கு தவயோகியுடனானதைப் போல் தீவிரமான காதலாக இல்லாமல் ஒருவிதமான ஆறுதலான நட்பாகவும் உடல் ரீதியான தேவைக்கான பூர்த்தியாகவும் மாறியது. ருத்ரன் அவளிடம் எப்போதும் கருணையுடனும் அக்கறையுடனும் நடந்து கொண்டார். இளமதி தன் தனிமையை மறக்கவும் தன் உணர்ச்சி தேவைகளை பூர்த்தி செய்யவும் ருத்ரனை பயன்படுத்தி கொண்டாள். சில மாதங்கள் கழித்து இளமதியின் பொறியியல் படிப்பின் இறுதி ஆண்டு தேர்வுகள் நெருங்கின. அவள் தன் படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் வந்தது. ஒரு நாள் அவள் ருத்ரனிடம் சென்று, சுவாமி, என் தேர்வுகள் நெருங்கிவிட்டன. நான் இனி சில காலத்திற்கு வர முடியாது. நன்றாக படித்து தேர்ச்சி பெற வேண்டும் என்றாள். ருத்ரன் சிரித்தவாறே, இதுதான் முக்கியம் இளமதி. உன் எதிர்காலம்தான் முதன்மையானது. நீ உன் கனவுகளை பின்தொடர வேண்டும். எனக்கு எந்த கவலையும் இல்லை. நன்றாக படி. நான் உனக்காக எப்போதும் இங்கே பிரார்த்தனை செய்வேன் என்று மனதார வாழ்த்தினார். இளமதி ருத்ரனிடம் இருந்து விடை பெற்றாள். தவயோகியுடனான அந்த தீவிரமான அத்தியாயம் ஒரு முடிவை எட்டியிருந்தது. ருத்ரனுடனான உறவு அவள் வெறுமையை போக்கிக் கொண்ட ஒரு இடைப்பட்ட அத்தியாயம் ஆனது. இளமதி கோவில் பக்கமே போகவில்லை. அவள் படிப்பில் மூழ்கி சிறந்த மதிப்பெண்களுடன் பொறியியல் பட்டம் பெற்றாள். பிறகு நல்ல வேலை கிடைத்து வேறொரு நகரத்திற்கு சென்றாள். அவள் நகரத்தை விட்டு செல்லும் நாளில் தவயோகியின் நினைவோ ருத்ரனின் நினைவோ அவளை துரத்தவில்லை. அந்த அத்தியாயங்கள் அவள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாகி அவளுக்கு அனுபவங்களை கற்றுக் கொடுத்திருந்தன. அன்னை இல்லம் என்ற அந்த கோவில் அவளது இளமைக் காலத்தில் ஏற்பட்ட உணர்ச்சிப் போராட்டங்களின் நினைவுக் களமாக மட்டுமே மாறியது. அந்த தனிப்பட்ட உறவுகளின் ரகசியங்கள் அவள் மனதின் ஒரு மூலையில் புதைந்து போயின. இளமதி தன் வாழ்க்கையை முழுவதுமாக ஒரு புதிய பாதையில், புதிய நம்பிக்கையுடன் தொடங்கினாள். இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்து விடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.